நீ விரும்பியதை உன் கரத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்காகத்தான் இந்த வேலை இப்பொழுது நான் உன்னை தொட செய்தேன். யாரையும் காயப்படுத்தாமல் வாழ வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் உன்னுடைய மனதையோ சிலர் காயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலை மாற வேண்டும். உன்னுடைய மனம் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் யாராலும் காயப்படாத அளவிற்கு உறுதியான வலிமையான மனநிலையோடு நீ இருக்க வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். பிறருடைய கரத்தில் உன்னுடைய நிம்மதியை நீ கொடுத்தால் உன் வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியாகிவிடும். தேவைப்படும் நேரத்தில் உன்னை பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். தேவை இல்லை என்றால் தூக்கி எறிந்துவிட்டு அவர்களுடைய வேலையை பார்க்க சென்று விடுகின்றார்கள். நீயோ இப்படிப்பட்ட மனிதர்களை நம்புகின்றாய். என் அன்பு குழந்தையே, இறைவனின் மீது நீ நம்பிக்கை வைக்கின்ற பட்சத்தில் அது ஒரு பொழுதும் வீண் போகாது. அன்பான வார்த்தைகளை சிலர் பேசுகின்றார்கள் என்றால் அவர்களை முழுமையாக நம்பி சில நேரங்களில் ஏமாந்து விடக்கூடிய சூழ்நிலை உனக்கு ஏற்பட்டு விடுகின்றது. பிறருடைய ஆலோசனைகளை கவனத்தில் வை. ஆனால் எடுக்க வேண்டிய முடிவுகளை எடுக்க வேண்டிய உரிமையை நீ உன்னிடம் வைத்துக்கொள். இழந்தது மீண்டும் கிடைக்கக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. எந்த மனநிலையில் முன்பெல்லாம் இருந்து வருந்தி கொண்டிருந்தாயோ அந்த மனநிலையிலிருந்து உன்னை நான் மீட்டெடுக்க விரும்புகின்றேன். ஆற்றின் நீரோட்டம் அமைதியாக தான் இருக்கும். அதற்காக அதற்குள் முதலைகள் இருக்காது என்று அர்த்தமாகிவிடுமா? அதை போலதான் நம்மை சுற்றி வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் அமைதியாக ஒரு சில நேரங்களில் இருக்கலாம். ஆனால் அவர்களில் துரோகிகள் இல்லை என்றோ விரோதிகள் இல்லை என்றோ அர்த்தமாகி விடாது. எப்பொழுதுமே நீ கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் விழிப்புடனும் இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் நான் உன்னை என்னுடைய வேலை தொட செய்திருக்கின்றேன் என்றால் அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. எந்த ஒரு காரணமும் இல்லாமல் இந்த பதிவு உன் கண்ணில் படவோ என்னுடைய வேல் உன் கண்ணில் பட்டிருக்கவோ நிச்சயம் முடியாது. என்னுடைய அருள் ஆசிர்வாதம் உன்னுடைய வாழ்க்கையில் நிரம்பி இருப்பதால் தான் இது நடந்திருக்கின்றது. கோபத்தில் கூறப்படுகின்ற வார்த்தைகள் கூர்மையான வாள் போன்றது. என் அன்பு குழந்தையாகி நீ பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளில் அன்பு நிறைந்தனவாக இருக்குமாறு பார்த்துக்கொள். ஒருவர் மீது இருக்கக்கூடிய கோபத்தை வேறு ஒருவர் மீது காட்டும் பொழுது அவர்களுடைய மனம் நோகும் என்பதை தெரிந்து கொள். உன்னுடைய ஆதங்கமும் உன் மனதின் வலிகளும் எல்லோருக்கும் புரிய வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். அவர்கள் நீ எதிர்பார்த்தபடி இல்லை என்றால் அவர்களின் மீது உனக்கு சினம் வருகின்றது. உன் பக்கம் இருக்கும் நியாயத்தையும் நேர்மையையும் பிறரிடம் எப்பொழுதும் தெரிவித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது. பிறரை உன்னை நம்ப வேண்டும் என்ற அவசியமும் இல்லை.
உன்னுடைய எல்லா எதிர்பார்ப்புகளையும் பிறர் நிறைவேற்றி கொண்டு இருக்க வேண்டும் என்று நினைப்பதையெல்லாம் கைவிட்டுவிடு. உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்கின்றாய். உன் பக்கம் இருக்கும் நியாயம் இறைவனுக்கு தெரிந்தால் போதும் என்று முதலில் இறைவனிடம் அனைத்து பொறுப்பையும் விட்டுவிடு. மனிதர்களை அதிகமாக நம்பி இருந்ததால் ஏமாந்து போய் நிற்கின்றாய். யாரையும் நம்பக்கூடாது என்று சொல்லவில்லை. ஓரளவிற்கு மேல் அவர்களையே சார்ந்திருக்கக்கூடிய நிலையை எல்லாம் விட்டுவிடு. உன்னுடைய எதிர்பார்ப்புகள் சில நேரங்களில் வீணாகும் பொழுது உன்னுடைய மனநிலை பாதிக்கப்பட்டு விடுகின்றது. யாரிடமும் அதிக எதிர்பார்ப்பு வைக்காமல் உன் கடமைகளை இறைவனின் மீது பாரத்தை போட்டு தொடர்ந்து செய்து வா. இறைவனின் துணை உன் முயற்சியை வெற்றி பெற செய்யும் என்று முழுமையாக நம்பி செயல்படு. உன் வாழ்விற்கு தேவையானதை உன் கரங்களில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய விருப்பங்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தருவேன். நல்லது நடக்கும்.